பொய் வேஷக்காரர்களின் பகல் வேஷ பரப்புரையை புறந்தள்ளிய விக்கிரவாண்டி வாக்காளர்களுக்கு தனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் முடிவுகள் வெளியான நிலையில் சென்னை அண்ணா அறிவாலயத்திற்கு வந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்போது இடைத்தேர்தல் வெற்றியை கொண்டாடும் வகையில் தொண்டர்களுக்கு முதலமைச்சர் இனிப்புகள் வழங்கி மகிழ்ச்சி வெளிப்படுத்தினார். இதைத் தொடர்ந்து முதல்வர் வெளியிட்ட அறிக்கையில், இடைத்தேர்தலிலேயே நிற்பது இல்லை என்று வைராகியமாக இருந்த பாமக பிஜேபி கூட்டணியில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிட முன்வந்த மர்மம் இன்னமும் விலகவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த தேர்தலில் பிஜேபி அணி அவதூறுகளையும் பொய்களையும் திமுக மீதும் தம்மீதும் விதைத்தது தங்களது 100 விழுக்காடு தோல்வியை மறைப்பதற்காக மிக கீழ்த்தரமான பரப்புரையை செய்தது. இருப்பினும் பொய் வேஷக்காரர்களின் பகல் வேஷ பரப்புரையை மக்கள் மதிக்கவே இல்லை. இந்த வீணர்களை விக்கிரவாண்டி மக்கள் விரட்டி அடித்து விட்டார்கள் என்று ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். தோல்விகளில் இருந்து பிஜேபி பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். மாநில உணர்வுகளை மதிக்காமல் ஆட்சியையும் கட்சியையும் நடத்த முடியாது என்பதை பிஜேபி இனியாவது உணர வேண்டும் என்று முதல்வர் குறிப்பிட்டுள்ளார். இதேபோல் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வெற்றிக்கு திமுக கூட்டணி கட்சித் தலைவர்கள் செல்வ பெருந்தகை, வைகோ, முத்தரசன், கி. வீரமணி, நடிகர் கமலஹாசன் ஆகியோரும் வாழ்த்து கூறியுள்ளனர். சாதிய மதவெறி சக்திகளுக்கு தமிழகத்தில் இடமில்லை என்பதை விக்கிரவாண்டி மக்கள் உணர்த்தியுள்ளதாக திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் தெரிவித்துள்ளனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.